இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். முதலாவதாக யாழ்ப்பாணத்தில் இந்த சமையலறையை குசினி இல்லாட்டி அடுப்படி என்று சொல்லுவோம். குசினி என்றது உண்மையிலேயே ஒரு தமிழ் சொல்லே இல்லை, இது ஒரு போர்த்துகீச மொழி. குசினி என்றில்லை, நாங்கள் அடிக்கடி பாவிக்கிற கழுசான், அதாவது காய்ச்சிட்ட வயசானவ சொல்லுவினம், கோப்பை, இது சாப்பிட்ற தட்டு, சப்பாத்து, துவாய், விராந்த, இதெல்லாமே அடிக்கடி பாவிக்கிற போர்த்துகீச மொழி சொல். இப்போ இந்த குசினி டூரோட காசை எப்படி நாங்கள் மிச்சம் பிடிக்கிறாங்கள் என்றும் ஒவ்வொரு பொருளுக்கு இருக்கிற சுவாரஸ்யமான கதையையும் சொல்ல போகிறேன். முதலாவதா இந்த குசினின்ற ராணி அடுப்பு. இந்த அடுப்புண்ட சுவாரஸ்யமான கதை என்னெண்டா, எங்களோட வீட்டை மொத்தமாகவே மூன்று அடுப்பு இருக்கும். அதில் ரெண்டு அடுப்பு நல்ல வாட்ட சாட்டமாக இருக்கும், ஒன்று மட்டுமே போலியோ வந்த மாதிரி சொங்கிப்போ இருக்கும். அதில் சமைக்கவும் இயலாது. அப்பயே அது இருக்கண்டா, ஒரு நாள் அப்பாவுக்கு திதி கொடுக்கேக்க ஐயர் வீட்டை வந்து எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு வீட்டை போகிறதுக்கு கேட்டுக்கு கிட்ட போய் கொண்டு கேட்க குசினி கதவு திறந்துருக்கிறத பார்த்துட்டு திடீரென்று குசினிக்க வந்துட்டார். என்னடா இது கரைச்சல், என்னத்தையோ பேயக்கிய பார்த்துட்டாரோண்டு கொண்டு நாங்களும் பின்னாலேயே வந்துட்டோம். பிள்ளை ரெண்டு அடுப்பு பாவிக்க கூடாது தெரியாதோ, வீட்டுக்கு கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அடுப்பண்ட பேருக்கு இருக்கட்டும் வந்து சும்மா கட்டின அடுப்பு தான் இந்த மூன்றாவது அடுப்பு. அதேன் வடிவா கட்டேலியண்டா பெரும்பாலும் ஒரு அடுப்பில் தான் சமைப்போம். ஆத்தா கொடுமைக்கு எதுவும் அவசரமண்டா ரெண்டுல சமைப்போம், மூன்றாவதை பாவிக்கிறதே இல்லை. அதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டின குசினி இது. அப்பையில இருந்தே இந்த அடுப்புமே இருக்குது. வருஷத்துக்கு ஒருக்காவோ ரெண்டு நேரமோ அடுப்பை ஃபுல்லாக கொத்திட்டு திருப்பியும் மொழுகி விடுவோம். இதுக்கு எந்த விதமான காசு செலவுமே இல்லை. சாணி, புத்து மண், தோட்டத்து மண்ணால் மொழுகி விடுவோம். முந்தி இதோட பேட்டி கறி எல்லாம் போட்டு மொழுகிறவ. பாதை பூட்டின காலத்தில் எத்தி இருக்கோ இல்லையோ எல்லாட்ட வீட்டையும் நீட்டாக ஒரு பெரிய டோர்ச் லைட் இருக்கும், ஒரு ரேடியோ இருக்கும். அதால் பேட்டியும் ஈஸியாக கிடைக்கும். இப்போ பேட்டியை பார்க்குறதே அரிதாக கிடக்கு. அடுத்தது அடுப்புக்குள்ளே வைக்கிற விறகு. ஒரு தூக்கு விறகு மூவாயிரம் ரூபாய் இப்போ விற்கிது. ஒரு மூன்று தூக்கு இல்லாட்டி நாலு தூக்கு விறகு வாங்கினா பன்னெண்டாயிரம் தான் முடியும். ஏழு மாதத்துக்கு இது வடிவாக காணும். அதை எப்படி காணுமெண்டா, மூன்று தென்னை மரம் இருக்குது. பாலை விழும், ஓலை விழும், இது போல் தேங்காய் உரிச்ச பொச்சு மட்டை, திருவி முடித்த சிரட்டை, இதெல்லாம் விறகோட சேர்த்து வைப்போம். அப்போ விறகை மிச்சம் பிடிக்கிறதுக்கு ஏழு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் வேண்டாம், ஒரு மாதத்தில் கண்டிப்பாக ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எண்ணூறு அப்படி தான் முடியும். இந்த தென்னை மரத்தில் இருந்து எது விழுந்தாலுமே நான் விட்டு வைக்கிறேன். போன வருஷம் செஞ்ச தப்பு, இந்த தென்னை மரத்துண்ட கால் மட்டையால் அப்படியே உக்க விட்டு போட்டு கொளுத்திடுவேன். இந்த முறை எனக்கு கொடுவா கத்தி வேணுமெண்டு அதையெல்லாம் எடுத்து வெட்டி காய விட்டுருக்கிறேன் விறகோட சேர்த்து வைக்கிறதுக்கு. அடுத்தது இந்த தேங்காய் விலையான நேரத்தில் தான் தென்னை மரத்துண்ட அருமையே தெரியும். அதுவும் வீட்டை மாறி மாறி ஒவ்வொரு மரத்தால் தேங்காய் விழுறதால தேங்காயும் காசுக்கு வேண்டக்கூடிய நிலைமை இல்லை. இதோட பொச்சு மட்டையும் அடுப்புகளை வைக்கக்கூடிய மாதிரி ஈஸியாக கிடைக்குது.
எங்கட அம்மம்மா ஒரு படி மேலே போய் தேங்காய் திருவின அந்த தேங்காய் பூவெல்லாம் அடுப்பை சுற்றி காய விட்டுட்டு அடுப்புக்கே கொட்டிடுவா, நல்லா எரியுமண்டு. நான் அப்படி செய்கிறேன், ஏனெண்டா கொசு மேய்க்குமண்டு. விளாம்பழம் சாப்பிட்டா கூட அந்த கோதை காய விட்டு அடுப்புக்கு போட தர சொல்லுவா. அடுத்தது விறகு வைக்கிற புகை கூட்டு. அடுப்புக்கு கீழே ஒரு பெட்டியாக கட்டி இருக்கும். இதுக்கு விறகை நிரப்பி விட்டு அப்படியே குனிஞ்சு அடுப்புக்கு வச்சா சரி, மலைக்கே நிலையாது. நானே வைக்கிறேன், எனக்கு வந்து நாகதோஷம் இருந்தது. இது வந்து செய்கிறதுக்கு ஒரே தடங்கள். முதல் அப்பா இருந்தார், அதுக்கு பிறகு டேஸ்ட் அது இதண்டு தடங்கள். அப்போ ஒரு நாள் வந்து சமைச்சிட்டு நிற்க இதுக்கு இருந்து ஏதோ போச்சுது, வாழைத்தான் பார்த்து பயந்து இதாண்டிட்டேன். பிறகு பார்த்தா அது அரட்டியோ நாய், அந்த அரணாய் என்று சொல்லிவினா அதோடையே நாகதோஷம் செஞ்சு அதுக்கு பிறகு விறகுமே இந்த பக்கம் நான் வைக்கிறதே இல்லை. அதோட விறக வச்சா கரப்பாம்பூச்சியும் அல்ல கொள்ளையா வருது. இதுதான் புகைக்கூடு. சமைக்க வர புகையெல்லாம் மேலே போயிடும். எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியா, இந்த புகைக்கூட்டில் படிஞ்சிருக்கிற கறியை தண்ணியால் தொட்டு தேய்ச்சா கருப்பாக வரும். அதை பொட்டா முந்தின காலத்தில் வைக்கிறவ ஒரு கெமிக்கலும் இல்லை. நான் சமைச்சிட்டு இருக்கேக்க அம்மா கேட்டடியால் விரைக்கி என்ன தேடி போட்டு கொளுத்துறா என்று கொண்டு தான் வருவா. ஒழுங்கையில் விரைக்கே புகைக்கூட்டு அண்ணாந்து பார்த்துட்டு தான் கண்டுபிடிச்சிட்டு வாரவா. முந்தின காலத்தில் கள்ளன் வீட்டை வந்து களவெடுத்தால என்னத்தால வந்தவனா, புகைக்கூட்டால் இறங்கினவனா வந்து கதைக்கிறது. அடுத்தது ஜன்னல். இந்த ஜன்னலை திறந்தா கிணத்தடி தான் தெரியும். வீடு கட்டேக்க நாங்கள் நினைக்கிற போல எல்லாம் கட்டையில் அது நிலையம் எடுத்து கட்டணும். அப்படி நெருப்பும் தண்ணியும் ஒன்று ஒன்று பார்க்கணும் வந்து கட்டுறவ. அதுதான் குசினியோட கிணத்தடி இருக்கும். கூட பேட்டை விட்ட இது இருக்கும், கவனிச்சு பாருங்கோ. சமைக்க அடிக்கடி தேவைப்படுற பொருள் எல்லாம் கண்ணுக்கு முன்னாலேயே இருக்கணும். எங்கே இருக்கன்னு தேடி അതിൻ്റെ மூடியை திறந்து எடுத்து சட்டியில் போகிறதுக்குள்ளே சட்டியே கருகி போயிடும். இதுக்குள்ள வந்து பெருஞ்சீரகம், பிரியாணி மசாலா, நச்சீரகம், கடைசி பானைக்கு வந்து கடுகும் மற்றது பெருங்காயமும் வச்சிருக்கிறேன். கீழே வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். இங்கால வந்து அந்த புட்டுக்கு இடியப்பத்துக்கு மாக்குலை கேட்க உப்பு தண்ணி தேவை. அதால் வந்து உப்பு தண்ணியும் அளக்கிறதுக்கு சின்ன கப்பும் ஒரு மிளகுமே வச்சிருக்கிறேன். இதுதான் புளிப்பானை. புளின்ற விதையை எடுத்து இதுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே பழுதாகாமல் இருக்கும். உப்பையும் போட்டு வச்சுட்டு அடிக்கடி வெயிலில் எடுத்து வச்சா சரி. ஆனால் இந்த முறை நான் எடுத்து வைக்கல. ஏனெண்டா நான் விதையை எடுத்து வைக்க முதல்ல எனக்கு புளிஞ்ச புளியை தந்து ஏமாற்றிட்டாங்க. இதால் மன வருத்தத்தில் சரி இது முடியட்டு மட்டும் சொப்பினோடி அப்படியே வச்சுட்டேன். புளிப்பானை இருக்கிறதுக்கு கீழே இருக்கிற தட்டுக்கு கீழே இருக்கிற இடம் சிங் வைக்கிறதுக்காக அம்மா வச்சிருக்கிறா. சிங் வைக்க ஒரு காலத்தில் தேவையண்டா. ஆனால் மண்பானையெல்லாம் பொக்கிசமாக இதுக்க வச்சு தான் பாதுகாக்கிறேன். கழுவி விட்டு வச்சா உடையாது, தேவையான நேரம் எடுக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே தட்டு வச்சிருக்கிறா. இதெல்லாம் வந்து நான் முந்தி பானைக்கு தான் போட்டு வச்சுருந்தேன். நான் எப்போ யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் வருதுன்னு கேள்விப்பட்டனோ அப்போவே எல்லாத்தையும் வாளிக்க மாற்றிட்டேன். இதுதான் பருப்பு. பருப்பு வந்து எப்படியுமே அஞ்சு கிலோ ஆறு கிலோ கிட்ட வாங்கி வைப்போம். மாதத்தில் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வாங்கி வச்சுருவோம். மரக்கறி சமைக்க கண்டிப்பாக இந்த யாழ்ப்பாணத்தாக்கள் பருப்பை சமைக்காமல் விட மாட்டோம்.
அடுத்தது வந்து வறுத்த அரிசிமா. இந்த அரிதட்டும் பேணியும் தேட இல்லாது, இதை தேடுறதுலேயே புட்டா விற்கிற இடியப்பமாக விற்கிற ஆசையே போயிடும். அதால் அதையுமே வாளிக்க போட்டு மூடி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து அந்த ஒரு சில தேவைக்காக கா கிலோ அரை கிலோண்டு எதுவும் சாமான் வாங்குவோம். பாவிச்சுட்டு ஒரு சொட்டு மிச்சம் வரும், அதை தூக்கி போடவும் மனம் வராது. மினக்கட்டு அதை ஒரு போத்தலுக்கோ போட்டு கொண்டும் இருக்க இயலாது. இதாலேயே இது எல்லாத்தையும் போடுறதுக்குன்னு ஒரு வாளி வச்சிருக்கிறேன். மிச்சமாக வந்த உள்ளி, கொஞ்சம் அரிசி, உப்பு, வெந்தயம் இதெல்லாத்தையும் வாளிக்க போட்டுட்டா முடிஞ்சால் இதுக்குள்ள இருந்து எடுத்து போட்டுடலாம். முந்தி இந்த நெல் குத்துறதுக்கு எல்லாற்ற வீட்டையுமே ஒரு பெரிய உரல் இருக்கும். இப்போ பெரும்பாலும் நான் பார்க்குறேன் இந்த குட்டியான ஒரு உரல்ல நாங்கள் பாவிக்கிறோம் சம்பல் அரைக்கிறதுக்கு. மெட்டது வந்து நாயிண்ட அரிசி பானை பின்னாலே இருக்குது. இதுக்குள்ள வந்து இடியப்பம் அவிக்கிறத வச்சிருக்கிறேன். ஏன் வந்து முன்னுக்கே இருக்கேன்னா இது தேடணும். அடுத்தது வந்து மூடி வச்சுட்டா இந்த கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் இதுக்குள்ளே போகாது. தேவையான நேரம் எடுத்து பாவிச்சுட்டு கழுவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டா சரி. ஆனால் ஈரம் காய விடணும். அடுத்தது யாழ்ப்பாணத்தாக்கள்கிட்ட எது இருக்கோ இல்லையோ முக்கியமாக இந்த சுலகு இருக்கும். இதுக்கு வந்து அரிசி புடைக்கிறதுக்காக பாவிப்பில் நான் வந்து புட்டை கொத்திட்டு இந்த புட்டை சுலகுல போட்டு புடைச்சா வந்து குட்டி புட்டெல்லாம் முன்னுக்கு வந்துடும். பெரிய பெரிய மொத்தமாக உருட்டி வச்சுக்கிறது பின்னுக்கு வந்துடும். அடுத்தது பெட்டி, இது வந்து புட்டை ஆற விடுறதுக்கு அதுகளுக்கு பாவிப்பில் நான் வந்து மா அரைச்சி வச்சிருக்கிறேன். நீத்துப்பட்டி இதுவும் எல்லாட்ட வீட்டையுமே இருக்கும். புட்டை விற்கிறதுக்கு பாவிக்கிறது. நான் ரெண்டு நீத்துப்பட்டியும் வச்சுக்கிறேன். ஒன்று வந்து மா வந்து அவிக்கிறது அல்லது என்னதுக்கும் தேவை. ஆனால் இதுக்குள்ள நான் வந்து புட்டு மவிப்பேன். இதெல்லாமே யாழ்ப்பாணத்து மக்கள் பொக்கிசங்கள் மாதிரி. இந்த யாழ்ப்பாணத்து குசினியில் கண்டிப்பாகவே தேங்காய் இருக்கும். தேங்காய் திருவுறதுக்கு திருவலை இருக்கும். இப்போ ஒரு சில பேர் சுத்து திருவலைக்கு மாறிட்டினோம். இது வந்து அருவாள். இதுவுமே மீன் வெட்ட மரக்கறி வெட்ட யாழ்ப்பாணத்தில் இப்போவுமே பாவனையில் இருக்குது. இந்த கொடுவா கத்தியும் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த கொடுவா கத்தியை வெறும் தேங்காய் வெட்டுறதுக்கு மட்டும்தான் பாவிக்கிறேன்னு நினைக்கிறேன். தேங்காய் உடைக்கிறதுக்கு மட்டும். இது வந்து கோலப்படி வெள்ளை பச்சை அரிசியை ஊற விட்டு அதுக்கு பிறகு அதை வடிய விட்டு அதை கிரைண்டரில் அடித்து கோலப்பொடியாக்கி வச்சுக்கின்னு இது பெரிய ஒரு வேலைப்பாடு. அடுத்தது இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவ மிளகாத்தூள் அவையே அரைச்சி வச்சு பாவிப்பினம். அதுவும் கிலோ கணக்கில் அரைப்பினம். இதால் வந்து இதில் வந்து கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு வச்சிருக்கிறேன். உப்பு உப்பு வந்து இது வந்து அம்மா சிதம்பரத்தில் வாங்கி தந்துவா இந்த கூசா. அடுத்தது வெந்தயம். இந்த உப்பு வெந்தயம் மற்றது இந்த விளக்கு கொளுத்துற இதெல்லாம் வேறு வேறு இடத்துல வாங்கினாலும் ஒரே சேப்பில் எனக்கு வந்து அம்பிட்டுட்டுது. அடுத்தது வந்து நாங்கள் இப்போ கொஞ்ச நாளாக கை குத்தல் அரிசி தான் பாவிக்கிறோம். இது வந்து ஒரு அஞ்சு கிலோ நாலு கிலோ பாவிக்கிறபடி அதுவும் வந்து வாளிக்க போடாமல் போத்தலுக்க போட்டு வச்சுக்கிறேன். தண்ணி குடிக்கிறதுக்கு கூசா. யாழ்ப்பாணத்து மக்கள்கிட்ட கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அது வந்து ஆஸ்பத்திரி கூட இதே மாதிரி பிளாஸ்டிக்கில் வச்சிருப்பினோம். அடுத்தது சுடுதண்ணி போத்தில் தச்சமன் யாருக்கும் ஏதாவது ஒன்றுண்டா ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்காக வச்சிருப்பினோம். இது எங்களோட ஃபேக்ட்ரியில் பிடிங்கின மாங்காயை பழுக்க வைக்கிறதுக்காக இதுக்குள்ளே வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து மரக்கறி கூடைகளை வெ வெங்காயமும் இஞ்சியும் வச்சிருக்கிறேன். வெங்காயத்தை வந்து வேறு மரக்கறியோட போட்டு வைக்கிறேன். எது இருக்கோ இல்லையோ இந்த வெங்காயம் இருந்துட்டாலே வெந்தய குழம்பு, வெங்காய குழம்பு, முட்டை பொரியல் அது இதண்டு செஞ்சு சாப்பிட்டுடலாம். அடுத்தது பெரிய மரக்கறியை புரிம்பாவும் குட்டி குட்டி மரக்கறியை புரிம்பாவும் வச்சுக்கணும். அது ஏனென்றால் எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது. இந்த பெரிய மரக்கறிக்கு கீழே பச்சை மிளகாய், தேசிக்காய், தக்காளி இதெல்லாம் சின்னனா இருக்கிறபடியாக ஒளிச்சு போய் இருக்கும். நாங்களும் வந்து கவனிச்சிருக்க மாட்டோம்.
கடைசியாக பெரிய மரக்கறியை தூக்கினா கீழே அழுகி போய் வரும். அட இது இருந்ததோ மிச்சம் மண்ட மாதிரி இருக்கும். அது நானும் நப்பித்தனம் பார்த்து பாதி பாதியாக சமைச்சு மிச்சத்தை வச்சிருப்பேன். சரி, இந்த முறை இதெல்லாம் அழுக வைக்கக்கூடாதுன்னு அதை புரிம்பாவே வச்சிருக்கிறேன் குட்டியாக இருக்கிறதுக்காக. அடுத்தது வந்து உள்ளி. உள்ளியும் வந்து தோலெல்லாம் நீக்காமல் அதை வந்து சின்ன சின்ன துண்டாக உடைச்சி இது முட்டை போட்டு வச்சுருந்தேன்னா இப்போ வந்து இது கொஞ்சம் பாதியாக குறைஞ்சிட்டுது. எந்த விட்டு இருக்கிற எலக்ட்ரிக் சாமானண்டா கீட்டரும் இந்த கிரைண்டரும் தான். கீட்டர் வந்து நான் கேட்டில் வாங்கியிருந்தேன்னா அம்மா வந்து சாமத்தில் யாருக்கு மேலே அது சுடுதண்ணி வைக்க போகிறேன்னு அப்போ தான் நீ அவசரமாக அடுப்பு மூட்டி கொண்டு இருக்க போறியோன்னு பேசினபடியாக கீட்டரையே வாங்கிட்டேன். அடுத்தது வெட்டுறதுக்கு ஒரு கத்தியும் இந்த மரக்கறி வெட்டுற பலகையும். இதை தவிர கேக் அடிக்கிறதுக்கு பாவிக்கிற ஒரு பீட்டரும் சாண்ட்விச் மேக்கரும் இதுக்கு. அது ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா தேவைப்படுறபடியாக அதெல்லாம் கொண்டே அரைக்குள்ளே வச்சிருக்கிறேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த குசினி டூரை காட்டி காட்டி நானும் இடியப்பம் அவிக்கிறதுக்கு வெளிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து நிறைய நேரம் ஆயிட்டுது. ஒவ்வொரு அலுவலாக பார்த்து பார்த்து குசினிக்குள்ள வேற திருவம்பாவை துவங்கினபடியாக விடியும் இந்த குளிருக்குள்ளேயே பூசை எல்லா கோயிலையும் துவங்கிட்டுது. நல்ல குளிரும் துவங்கிட்டுது. நான் நல்லா போத்து மூடிக்கொண்டு படுத்துட்டு பிந்தி தான் எழும்பினேன். அதால் சரி மத்தியானத்துக்கு இடியப்பம் அவிப்போண்டு வலிக்கிட்டாச்சு. என் ஆத்துக்காரர் ஒரு சாப்பாடு பிடிக்காட்டி இது வந்து சரியில்லையேன்னு சொல்லுவார். ஆனால் கொட்டவோ ஒன்றும் செய்ய மாட்டார், சாப்பிட்ருவார். ஆனால் இடியப்பம் வேண்டா இப்போ நல்லாவே அவருக்கு பிடிச்சி கொண்டது. நானும் இதில் ஒரு புதுவிதமான டெக்னிக் பாவிக்குன்னா இந்த இடியப்பத்தை ஒரு கோப்பைக்கேருந்து இன்னொரு கோப்பைக்கு தூக்கி போடுறதுக்குள்ளேயே அது பிஞ்சு விழுந்துடும். ஏனெண்டா அவ்வளோத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ அதால் ஒரே இடியப்பமே கேட்டுக்கொண்டிருக்கிறார். சரி இந்த மனுஷனுக்கு இடியப்பத்தையே சமைச்சு கொடுப்போம்ண்டு. அதுவும் கீட்டரில் தண்ணி வைக்கங்கிற அம்மா என்ன செய்வாண்டா மிச்ச தண்ணி எல்லாத்தையும் புட்டு பானை இடியப்ப பானைக்கு ஊற்றிடுவா. அப்போ தண்ணி வேலைக்கு டக்குன்னு கொதிச்சிரும். இடியப்பத்தை புழிஞ்சு அடுப்பில் வச்சுட்டு இறக்கி வந்து அதை வந்து ஆற விடணும். ஆறின இடியப்பத்துக்கு மேலே சுடு இடியப்பத்தை போட்டால் மற்ற இடியப்பத்தையும் பழுதாக்கிரும். இப்போ மத்தியானம் இடியப்பம் அவிக்கணும்னா அடுத்த அடுத்த நாள் மத்தியானம் வரையுமே பழுதாகாமல் இருக்கும். ஆனால் இதை வந்து சுட சுட அப்படியே போட்டு மூடி வச்சுட்டோம்னா உடனே பழுதாயிரும். உடனே புழிஞ்ச இடியப்ப தட்டு இடியப்ப உரல் எல்லாத்தையும் கழுவி நார்மலான வெயிலில் காய விட்டுருக்கு. நல்ல வெயிலில் காய வச்சா வெடிச்சிரும். இதுக்குள்ள முட்டை, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் பொரியல், வெங்காயம் எல்லாம் பொரியல் போட்டு கிளறி இது வந்து ஒரு இடியப்ப கொத்து இடியப்ப பிரியாணி மாதிரி தான் செஞ்சுருக்கிறேன். என் யாழ்ப்பாணத்து குசினிக்கு இருக்கிற பொக்கிசங்களை காட்டி காட்டி நானும் சமைச்சிட்டேன். இந்த வருஷமாச்சு கிழமைக்கு ஒருக்கா வீடியோ போடுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.